இயேசு கிறிஸ்துவின் இன்ப வீர்த்திறந்த நாமத்தினாலே உங்களை அன்போடு வாழ்த்து வரவேற்கிறேன் அற்புதமான நாளிலே இந்த சுவிசேஷ பயணத்திற்குள்ள அன்போடு அழைக்கின்றேன் நம்முடைய வாழ்க்கையில ஒரு பெரிய ரகசியத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் சங்கீதம் நூத்தி முப்பத்தி எட்டு எட்டு சொல்கிறது கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் ஆமேன் லூயா அப்படின்னா எனக்காக யாவையும் அப்படின்னா அதுல எதுவுமே விட்டு போகல பாருங்களேன் என்னுடைய நிகழ்காலம் நடந்தது நடக்க போகிறது இது எல்லாவற்றையும் அப்படின்னா அதுக்கு முன்னாடி ஒன்று யோசிக்கணும் கர்த்தர் யாருக்காக எனக்காக இதை பெற்றுக்கொள்ளக்கூடிய தகுதி எனக்கு இருக்கிறதா நான் கர்த்தருடைய பிள்ளையாக இருக்கிறேனா கர்த்தருக்கு சாட்சியாக இருக்கிறேனா எவ்வளவு தூரம் வேதத்தை நேசித்து வாசிக்கிறேன் வாசித்து நேசிக்கிறேன் வாசித்து நேசித்த வசனங்களை கேட்டு கீழ்ப்படுகிறேனா அல்லது விட்டு விடுகிறேனா முக்கியம் ஏனென்றால் சகல பிரஸ்தா பார்க்கிலும் கர்த்தர் தமது இருக்கிறார் சகல பழைய ஏற்பாட்ட பகுதியில் பார்த்தீங்கன்னா இரும்பு அமிழ்ந்து போச்சு இரவலாய் வாங்கப்பட்ட இரும்பு கோடாரி இரண்டு ராஜாக்கள் ஆறு ஆறை வாசிக்கும் பொழுது போச்சு தவறி விழுந்து அமிழ்ந்து போச்சு உடனடியாய் திர்கதரிசியின் மூலிமா கர்த்தர் அந்த இரும்பையே மிதக்க பண்ணினார் அதுதாங்க வார்த்தை அந்த இரும்பை மிதக்க பண்ணி இரும்பை மிதக்க செய்து உடனடியாக கர்த்தர் திரும்ப கிடைக்கும்படியா செய்தார் ஒருவேளை இன்று உங்க வியாபாரத்துல உங்க தொழில குடும்பத்துல ஏற்பட்ட சில கடன் கஷ்ட நஷ்டத்தினால் நீ அமிழ்ந்து போகிறாயா அல்லது உடைந்து போகிறாயா அல்லது பல பிரச்சனை அமிழ்த்து போடுகிறதா கவலைப்படாது கர்த்தர் திருவசனம் அந்த இரும்பு அமிழ்ந்து போன அந்த இரும்பை கர்த்தரால் மிதக்க வைக்க கூடுமானால் உன்னை சரி செய்ய முடியாதா உனக்கு ஒரு வாழ்வை தர முடியாதா உன்னுடைய எதிர்கால வருங்கால வாழ்க்கையை கத்தரால் மாற்ற முடியாதா உன்னுடைய வறுமை வெறுமையை கர்த்தரால் மாற்ற முடியாதா ஆனால் ஒரே ஒரு காரியம் நீ விசுவாசித்தார் யோவான் பதினொன்று நாற்பது சொல்லுகிறது நீ விசுவாசித்தான் தேவனுடைய மகிமையை காண்பாய் நீ எவ்வளவாய் விசுவாசிக்கிறாய் அதை அலசி ஆராய்ந்து பார் உன்னுடைய வாழ்க்கையில உன் தகப்பனுடைய விசுவாசம் அல்ல உன் தாயினுடைய விசுவாசம் அல்ல உன் சகோதர சகோதரி விசுவாசம் அல்ல உன் பெற்றோரின் விசுவாசம் அல்ல உன் போதகரின் விசுவாசம் அல்ல நீ நீ உன்னுடைய விசுவாசமே இந்த உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் என்ற வேதம் சொல்லுகிறது அல்ல அப்படி என்றால் அதே வசனம் நூத்தி முப்பத்தி எட்டு எட்டு கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்ற சாட்சியாய் கர்த்தர் நிறுத்துவாராக ஒரு விச கண்களை மூடுவோம் அப்பா சோத்ர மாண்டவர இந்த அற்புதமான ஆசிரியோட திருநாள கத்தாவே கர்த்தரோட வாழ்க்கையில அவிழ்ந்து போறோட வாழ்க்கையை மாற்ற மாட்டாரா எனக்கு ஒரு வாழ்வு கிடைக்காதா எனக்கு ஒரு வழி திறக்கப்பட மாட்டாதா என்று பார்த்துக்கிற வாழ்க்கையில தேவன் புதிய வழியை திறப்பீராக கரம்பிடித்து தூக்கி நிறுத்துவீராக கண்ணீரின் பலத்தாக்கு மாற்றப்படுவதாக இயேசு கிறிஸ்துவின் உயிர் திறந்தவளம் நாமத்தினால என் தேவனத்தை செய்யும்படியாய் திருக்கரங்களிலே தாழ்மையாய் தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவன நல்லப்பிதா ஆமேன் ஆமே கர்த்தவன் ஆசியர் மதிப்பாராக